அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன். நீங்கள் இணைந்திருப்பது புல்லட் செய்தியின் ஊடாக. நாம் இன்றைய தினம் சில விடயங்கள் சம்பந்தமாக பேசவிருக்கிறோம். அதாவது நாட்டிலே நாம் எல்லோரும் அறிந்த விடயம்தான், வெள்ள அனர்த்தம், டிட்வா புயல், இப்படி இரு அனர்த்தங்கள் நாட்டை பெருமளவில் பாதித்திருந்தது. அந்த வகையிலே சில இடங்களை தவிர ஏனைய அனைத்து இடங்களும் பெருமளவாக மிகவும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததை நாம் அறிவோம். ஏனைய சில இடங்கள் பகுதி அளவிலே, ஏனைய சில மாவட்டங்கள் பகுதி அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தது. இதை முன்னிறுத்தி ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தங்களுடைய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். பகுதி அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தால், கடைகள் பகுதி பகுதி அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு எப்படியான நிவாரணங்கள், அதுக்கு எப்படியான தொகையை வழங்க வேண்டும், அதே போன்று முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் வியாபார தளங்கள் அதுக்கு எந்த தொகையை நாங்கள் வழங்குகின்றோம், அதே போன்று வீடுகள் பகுதி அளவிலே முழுமையாக, இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த விடயத்தையும் பகுதி அளவில் பாதிக்கப்பட்டிருந்தால், முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால், இப்படி இப்படி வரையறுத்து அனைத்தையுமே அக்குவேர் ஆணிவேராக அவர்கள் அறிக்கையிட்டிருந்ததை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். அந்த வகையிலே அவர்களுடைய நிர்வாகம், அதாவது டிஎஸ் ஆபீஸாக இருக்கட்டும், பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகள் அனைத்துக்குமே இவ்வாறான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தற்போது எங்களுடைய கிராம சேவகர்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்கள் ஏற்கனவே பழிவாங்கல் திட்டங்கள் வைத்திருக்கிறார்களோ என்னமோ தெரியவில்லை, அவர்கள் அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். நேற்று நேற்று அல்லது நேற்றைக்கு முன்தினம் நாங்கள் ஒரு விடயத்தை ப கண்டிருந்தோம். ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டார் அறிவிக்கின்றார்கள், எங்களுடைய என்ன எங்களுடைய வீடு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் பார்வையிடவில்லை, வரவில்லை, எங்களுக்கான அழிவுத் தொகைகள் தரப்படவில்லை என்ற விடயத்தை தெரிவிக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வீட்டிலே வந்த வெள்ள நீரை, அவருடைய வீட்டுக்குள் உட்புகுந்த வெள்ள நீரை காணொலி எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதை ஜிஎஸ்ஸிடம் காட்டிய பொழுது ஜிஎஸ் அவர் வந்து பார்வையிட்டு எப்பொழுதோ வெள்ளம் வந்து வடிந்து ஒரு கிழமைக்கு பிற்பாடு வந்து தன்னுடைய பார்வையிட்டு விட்டு சொல்லியிருக்கிறார். வீட்டுக்குள்ளே அந்த வெள்ள நீர் வந்த மட்டத்தை பார்த்து விட்டு சொல்லியிருக்கிறார், ஜன்னல் மட்டத்திற்கு மேலே வந்திருக்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் என்ன செய்ய முடியும், பதிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இதே போன்று என்னும் ஒரு வியாபாரத்தலம் என்னும் ஒரு வியாபாரத்தலம் பறந்திருக்கிறது. வியாபாரத்தலம் வந்து கடை ஒன்று மேல் கூரை அப்படியே அந்த அடித்த டிட்வா புயல் காத்தின் வேகத்தால் பறந்த அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இதை உரிய நேரத்திலே குறித்த இடத்திலே நின்று கடை உரிமையாளர் ஜிஎஸ்ஐ அணுகி அவரை வரவழைத்து காட்டிய பொழுது கடைகளை பதிய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று கிண்ணியாவிலே நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே அந்த பெரிய ஒரு வியாபார தளம், பெரிய ஒரு ஹோல்சேல் கடை, அந்த ஹோல்சேல் கடையை அரைவாசிக்கு மூடினா போல தண்ணி போய்த்து கொண்டிருந்தது. இதை நாங்கள் கண்டிருந்தோம். எங்களுடைய காணொலிகளிலே நாங்கள் பதிவிட்டிருந்தோம். ஆனால் ஜிஎஸ் அவர்களை அழைத்து, கிராம சேவகரை அழைத்து அந்த கடை உரிமையாளர்கள் இந்த விடயத்தை கூறிய பொழுது அவர் வியாபார தளத்தை பதிய முடியாது என்று கூறியிருக்கிறார். இப்படி மக்களுடைய மனதை நோகடித்து திரிகின்ற கிராம சேவகர்களை நாம் சற்று கனி கவனித்தே ஆக வேண்டும். இதை உயர் அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அந்த கடை உரிமையாளர்கள் நாங்கள் செல்கின்ற பொழுது மிகவும் கவலையிலே ஆழ்ந்திருந்தார்கள். என்ன விடயம் என்று வினவிய போதுதான் இந்த விடயத்தை எங்களிடம் கூறியிருந்தார்கள். நாங்கள் இனிவரும் காணொலிகளிலே இவ்வாறான விடயங்கள் சம்பந்தமான ஆதாரங்களை பதிவிட்டு நாங்கள் இதற்கான உயர்மட்ட அதிகாரிகளிடம் கொண்டு செல்ல இருக்கின்றோம். அதே போன்று நாம் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாட்டிலே வெள்ள நீர் வராவிட்டாலும் ஏதோ ஒரு வகையிலே அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வாறு என்று சொன்னால், கடல் தொழில் கடல் தொழில் செய்கின்றவரை எடுத்துக் கொள்ளுங்கள். டிட்வா புயல் காரணமாக, கடல் சீற்றம் காரணமாக அவர்கள் ஓரிரு கிழமைகள், இரண்டு கிழமைகளுக்கு மேலால் இதுவரைக்கும் கடலுக்கு செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்களின் நிலை என்ன? அவருடைய பொருளாதார நிலைமை என்ன? அன்றன்று கடலுக்கு சென்று உழைத்து சாப்பிடுகின்றவர்களுடைய நிலைமை என்ன? இப்படி வயலுக்கு செல்கின்றவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒருத்தருடைய வயல் நில வயல் நிலம் அழிவடைந்து அந்த வயல் உரிமையாளர் கிராம சேவகரை அணுகி கூட்டிக் கொண்டு காட்டிய பொழுது, உங்களுடைய வயல் பகுதி அளவில் தான் சேதமடைந்திருக்கிறது, முழுமையாக சேதமடையவில்லை, முழு முழுமையாக சேதமடைந்தால் தான் உங்களுக்கு தர முடியும் என்ற விடயத்தை கூறியிருக்கிறார். இப்படியான விடயங்கள் நடந்தேறிக்கொண்டே இருக்கின்றது. நாங்கள் தயவாக கிராம சேவர்கள சேவர்களிடம் கேட்டுக்கொள்வது, ஏதோ ஒரு வகையிலே அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் இவ்வளவு காலமும் இதுவரைக்கும் இனிமேலும் இந்த அரசாங்கத்திற்கு வரி செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள், இல்லை என்பதற்கில்லை. ஒட்டுமொத்தத்திலே பார்க்கின்ற பொழுதோ இவர்கள் செலுத்துகின்ற இந்த கவர்மெண்ட் இந்த மக்களுக்கு கொடுக்கின்ற நிவாரணங்கள் மக்களுடைய பணத்திலிருந்து தான் கொடுக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம், அந்நிய நாடுகள், ஏனைய ஏனைய அண்டைய நாடுகள் எல்லாம் எத்தனையோ நாடுகள் எத்தனையோ பில்லியன் அமெரிக்க டாலர் கணக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் ஏதோ உங்களுடைய பக்கெட்டில் இருந்து காசை எடுத்து கொடுப்பதை போன்றுதான் உங்களுடைய நிலைமை இன்றைக்கு இருக்குது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மக்கள் யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ உரிய முறையிலே அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய ஊடகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இனிவரும் காணொலிகளிலே ஆதாரபூர்வமாக ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். மற்றொரு காணொலியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் புல்லட் செய்தியின் ஊடகவியலாளர்.